أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபினுடைய கடைசி வசனம் இது. இந்த வசனத்தை எட்டு நாட்களுக்கு முன்னால் நாம் பார்த்திருந்தோம். பின்பு இதனுடைய சில விளக்கங்களையும் நாம் பார்த்திருந்தோம். இது இந்த சூறாவே அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான சூறா என்றும், அதே போன்று இந்த சூறாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களை பார்த்து எந்த குறைஷி மக்களெல்லாம் வசை பாடினார்களோ அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இறக்கி வைத்து நபி அவர்களுக்கு ஆறுதல் கூறி, இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் என்ன, மனிதர்களுக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய ஜின்கள் நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆனை செவிமடுத்து ஈமான் கொண்டிருக்கிறார்கள் என்ற சுப செய்தியையும் இந்த சூறாவில் சொல்லிவிட்டு பின்பு கடைசியாக குறைஷி மக்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்தான். ஆது சமூகத்தாரை அழித்ததை போன்று நீங்களும் அழிக்கப்படலாம் என்று. பின்பு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து அழகான ஒரு உபதேசத்தை கொடுக்கின்றான். ஃபஸ்பிர், நபியே நீங்கள் பொறுமையாக இருங்கள். இந்த மக்கள் என்னவெல்லாம் பேசுகிறார்களோ பேசட்டும், உங்களை தூற்றட்டும், உங்களை கேவலப்படுத்தட்டும், இது முன்னோர்களுடைய கட்டுக்கதை என்று குர்ஆனை பார்த்து சொல்லட்டும், உங்களை பைத்தியக்காரர் என்று சொல்லட்டும், உங்களை சூனியக்காரர் என்று சொல்லட்டும், குறி சொல்பவர் என்று சொல்லட்டும், ஜோசியக்காரர் என்று சொல்லட்டும், என்னவெல்லாம் இவர்கள் பேசுகிறார்களோ பேசட்டும். ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால் ஃபஸ்பிர், பொறுமையோடு இருங்கள். இந்த சமூக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அல்லாஹினுடைய இதுதான் உபதேசம். சமூகத்தினுடைய பொறுப்பில் வரக்கூடிய பொதுமக்களை பார்த்த மக்கள் இப்படித்தான் பேசுவார்கள். பொதுவாக இருப்பவர்களை பார்த்த மக்கள் இப்படித்தான் பேசுவார்கள். ஆனால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு உபதேசம் அவர்களுக்கு, ஃபஸ்பிர், பொறுமையோடு இருங்கள். கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்களில் மன உறுதி மிக்க உலுல் அஸ்மி எப்படி பொறுமையோடு இருந்தார்களோ அப்படி நீங்களும் பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வாக்கியம் ஐந்து இறை தூதர்களை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான் என்பதை சொல்லி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஐந்து இறை தூதர்களைத்தான் அல்லாஹு தாலா உலுல் அஸ்ம், மன உறுதி மிக்கவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான்.
எல்லா நபிமார்களும் பொறுமை காத்தார்கள், எல்லா ரசூல்மார்களும் பொறுமை காத்தார்கள். எல்லா இறை தூதர்களிடத்திலும் நமக்கு நிச்சயமாக படிப்பினை இருக்கிறது. இவர்களுடைய வாழ்வில் அதீத படிப்பினையும் அதீத பொறுமையும் இருக்கிறது. அல்லாஹ் அதை இங்கு எடுத்து பேசுகின்றான். ஏற்கனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமையை, அவர்களுடைய வரலாற்றை நாம் இரண்டு ருக்குகளாக சூரா ஹூதிலே பார்த்து முடித்தோம். பின்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பல நேரங்களில் பலதரப்பட்ட பயான்களில் பல ஹதீஸ்களில் நாம் கண்டிருக்கின்றோம். அவர்களுடைய தந்தை இஸ்லாத்தை தழுவவில்லை, அவர்களுடைய மனதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சோதனைகள் ஒவ்வொன்றும் சராசரியான ஒரு மனிதருக்கு சாதாரணமாக எல்லோராலும் அது செய்துவிட முடியாத அளவிற்கு சோதனை. ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், ஒருவரை நீங்கள் இராணுவத்திற்காக செலக்ட் பண்றீங்க. நீங்க ஒரு ஹெச்ஆர்ஓவா உக்காந்துக்கிட்டு இராணுவத்திற்காக நீங்கள் ஆள் சேர்க்கிறீர்கள், வேலைக்கு ஆள் சேர்க்கிறீர்கள். இந்த நேரத்தில் இராணுவத்திற்காக வரக்கூடிய ஒரு நபருக்கு நீங்க டெஸ்ட் வைக்கிறீங்க. அந்த டெஸ்டில் நீங்க சொல்றீங்க, அதோ இருக்க பாருங்க மிகப்பெரிய மலை, அந்த மலையை போய் தூக்குங்கன்னு சொல்றீங்க. இப்ப வந்தவர் என்ன செய்வார்? நம்மளை பார்த்து வந்தவர் நம்மளை பார்த்து என்ன செய்வார்? சிரிப்பார். என்னங்க பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? டெஸ்ட் வைங்க, ஒரு மரம் ஏற சொல்லுங்க, கயிறு பிடிச்சிட்டு ஏற சொல்லுங்க, மலையை போய் தூக்க முடியுமா ஒரு மனிதனால என்று வேலைக்கு வந்தவர் சொல்வார். ஆனால் இது போன்றதொரு செயலைத்தான் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னான். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருப்பி கேள்வி கேட்கல, என்ன இப்போ மலையை போய் தூக்க சொல்ற அப்படி கேட்கல, சட்டையை கழட்டி போட்டு மலையை போய் தூக்குவதற்கு முயற்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு சோதனையும் இருந்தது. சராசரி மனிதனால் அவனுடைய மனது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கான சோதனை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திடமான மனம் எப்படி இருந்ததென்றால், திருப்பி கேள்வி கேட்கவே இல்லை. அல்லாஹ் சொன்னான், அதை செய்ய துவங்கி விட்டார்கள், அதை செய்வதற்காக முயற்சி செய்து விட்டார்கள். பின்பு ஒவ்வொன்றிலும் அல்லாஹு தாலா அவர்களுடைய சோதனைக்கு பின்னால் அழகான வெகுமதியை இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பனி இஸ்ரவேல் மக்கள் வாட்டி எடுத்த அந்த வதைப்பு இருக்கிறதே, மிக கொடூரமானது. கேள்வி கேட்டே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துளைத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த வேலைக்காக அனுப்பப்பட்டார்களோ துளியளவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்படாத அந்த இஸ்ரவேல் மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் எந்த கட்டளையை பிறப்பித்திருக்கிறானோ அதற்கு ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கவே இல்லை.
அவ்வளவு சிரமப்பட்டார்கள், அவ்வளவு சிரமப்பட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமூகத்தை வைத்துக் கொண்டு. அதனால்தான் மிஅராஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தொழுகையை குறைக்க சொல்லும் போது நான் அனுபவப்பட்டுள்ளேன் என்று சொன்னார்கள். எனக்கு தெரியும் இந்த சமூகத்தை பற்றி, மக்கள் எப்படி பண்ணுவாங்க ஒரு நபி கிட்ட என்று எனக்கு தெரியும். நீங்க போய் குறைங்க, நீங்க போய் குறைங்க. அஞ்சு வக்த கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக சொன்னார்கள், இதற்கு மேல் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் எனக்கு செல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி நபி அவர்களாக கொண்டு வந்ததுதான் இந்த ஐந்து வக்து. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு கரெக்டா கணிச்சிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு அஞ்சு வக்து கூட சமூகத்தால தொழ முடியலையே. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவாக கணித்தார்கள். அதற்கு காரணம் பனி இஸ்ரவேல் மக்களோடு அவர்களுக்கு இருந்த அழகான அனுபவம். இந்த மக்கள் எப்படி செய்வார்கள், ஒரு நபியை எப்படி நோகடிப்பார்கள், ஒரு நபியை எப்படி கேலி கிண்டல் செய்வார்கள், எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை அளப்பெரிய பொறுமை, அளப்பெரிய பொறுமை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பலம் இல்லாமல் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வலுவில்லாமல் இல்லை. ஆனால் பேசக்கூடிய எல்லா மனிதர்களிடத்திலும் சண்டையிட்டு கொண்டிருந்தார்களா, அடித்தார்களா, உதைத்தார்களா என்று பார்த்தால் அப்படியெல்லாம் இல்லை. கேலி கிண்டல் செய்யக்கூடிய மக்களுக்கு மத்தியில் பொறுமையோடு இருந்தார்கள் அல்லாஹுக்காக. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை நாம் சொல்ல வேண்டுமானால் இந்த ஒற்றை வார்த்தை போதும். யூதர்கள் வரம்பு மீறி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், விபச்சாரத்தில் பிறந்த குழந்தை என்று சொன்னார்கள். எப்படி இருக்கும்னு பாருங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கேவலமாக பேசினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்கள் இப்படி சொன்னார்கள். இந்த பெயரை சுமந்து கொண்டுதான் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த யூதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எத்தனை எத்தனை சொல்லால் அவர்களை வதைப்படுத்தி இருப்பார்கள், எத்தனை எத்தனை வார்த்தைகளால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய தாயாரையும் அவர்கள் சித்திரவதை செய்திருப்பார்கள் சொல்லால். ஒரு இடத்தில் கூட ஒரு நாள் கூட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்மதியாக உறங்கியதில்லை. காரணம், யூதர்கள் எந்நேரமும் தன்னையும் தன்னுடைய தாயையும் கொன்று விடுவார்கள் என்ற அச்ச உணர்வு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு பலஸ்தீனை சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள். தன்னுடைய தங்குமிடத்தை ஒரு நாளும் இதுதான் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ளவே மாட்டார்கள். ஏனென்றால் யூதர்கள் அவ்வளவு மும்முரமாக இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொன்று புதைப்பதற்காக. இப்படித்தான் முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கழிந்தது. பின்பு ஒரு நேரத்தில் நேரடியாக யூதர்கள் வீடு தேடி வரும்போதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா உயர்த்தி கொண்டான் தன்னளவில்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி ஒவ்வொரு இறை தூதர்களுக்கு பின்னாலும் அளப்பெரிய அழகான பொறுமை இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகின்றான், நீங்களும் பொறுமையோடு இருங்கள், நீங்களும் பொறுமையோடு இருங்கள், உங்களுடைய பொறுமையை நீங்கள் இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட மக்களா இருக்கிறாங்க என்று நிராசை அடைந்து விடாதீர்கள். அப்படித்தான் இருப்பாங்க மக்கள். உங்களை பற்றி பேச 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 அவர்களுக்கு பாவம், உங்களுக்கு நன்மை. மக்கள் உங்களை பற்றி கேவலமாகவும் அவதூறாகவும் புறமாகவும் பேசிக்கொண்டு இருக்க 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 அவர்கள் பாவத்தை சம்பாதிக்கிறார்கள், உங்களுக்கு நன்மையை அவர்களே சேர்ப்பிக்கிறார்கள். முடிந்தால் அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். உங்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கிறார்கள் உங்களை பற்றி புறம் பேசி, உங்களை பற்றி அவதூறு பேசி உங்களுக்கு நன்மையை அவர்கள் தருகிறார்கள். உங்களை பற்றி கேவலமாக பொய்யை பேசி உங்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். அவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கட்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் இப்படித்தான் பேசினார்கள். ஆனால் மக்கா வெற்றி அடைந்த போது ஒவ்வொரு குறைஷி மக்களும் பயந்து நடுங்கினார்கள். இன்று பழி வாங்கக்கூடிய நாள். மக்கள் மக்காவில் புலம்பிக் கொண்டு சென்றார்கள். அல் யௌமு யௌமுல் மல்ஹமா, அல் யௌமு யௌமுல் மல்ஹமா என்று சொன்னார்கள். இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய படையும் சஹாபாக்களும் நம்மை துண்டு துண்டாக கொன்று புதைக்கப் போகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்திலிருந்து இறங்கி சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாள் பழிவாங்குதல் கிடையாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம். இன்றைய தினம் பழிவாங்குதல் கிடையாது சொல்லிட்டு சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னுடைய சகோதரர்களிடத்தில் நல்லதை நடந்தாரோ, நல்ல முறையில் நடந்தாரோ, தனக்கு துரோகம் செய்த சகோதரர்களிடத்தில் எப்படி பகைத்து கொள்ளாமல் பழி வாங்காமல் மன்னித்தாரோ, இறுதியாக இதே தான் நான் உங்களிடத்தில் இன்றைய தினத்தில் நடந்து கொள்கின்றேன். இன்றைய தினம் பழிவாங்குதல் கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த அழகான வசனம், ஃபஸ்பிர், நபியே பொறுமையாக இருங்கள், கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்களில் மன உறுதி மிக்க அந்த நபிமார்கள் எப்படி உறுதியோடு இருந்தார்களோ அப்படி நீங்களும் உறுதியோடு இருங்கள். அல்லாஹு தஆலா சூரா மஆரிஜில் பேசி காட்டுகின்றான்.
ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, நபியே அழகான பொறுமையை நீங்கள் மேற்கொள்வீராக. அழகான பொறுமை. இப்போ பொறுமையில வெரைட்டி இருக்குன்னு புரியுது. ஒரு பொறுமை இருக்கு, பொறுத்து விட்டு மக்களிடத்தில் புலம்புவது, பொறுக்கிறது. ஆனால் தான் பொறுத்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லியே மக்களிடத்தில் புலம்பி விடுவது. அப்போ அல்லாஹு தாலா எதிர்பார்ப்பது சபுரன் ஜமீலா, அல்லாஹுக்காக பொறுப்பது, அதன் மீது எந்த விதமான புலம்புதலும் இல்லாமல் அல்லாஹுக்காக கடைசி வரை பொறுமையாகவே இருப்பது. சூரத்துல் முஸ்ஸம்மிலில் அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான், வஸ்பிர் அலா மா யகூலூன், நபியே அவர்கள் என்ன பேசுகிறார்களோ அந்த சொல்லின் மீது நீங்கள் பொறுமையாக இருங்கள். அந்த சொல் கடினமான சொல், அந்த சொல் மிகவும் அபாண்டமான பழி போடக்கூடிய சொல், ஆனால் நீங்கள் பொறுமையோடு இருங்கள். சூரா ஜுமரில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், பொறுமைசாலிகளுக்கு மட்டில்லாத நன்மை இருக்கிறது. ஒண்ணுக்கு இவ்வளோ நன்மை, இவ்வளோ நன்மை, இவ்வளோ நன்மை இஸ்லாம் சொல்லுது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களுக்கு நன்மையை அல்லாஹு தாலா இவ்வளவு என்று சொல்லவில்லை. அதில் ஒன்றுதான் இந்த பொறுமை. இன்னமா யுவஃபஸ்ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். இது சூரா ஜுமர் பேசி காட்டுகின்றது. எவர் ஒருவர் பொறுமையை மேற்கொள்வாரோ, உச்சகட்ட பொறுமையை நிறைவேற்றுவாரோ, அவருடைய கூலி கணக்கில்லாமல் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இவ்வளவு கூலின்னு சொல்லி அல்லாஹ் நிர்ணயிக்கல, கணக்கே இல்லை. அவருடைய பொறுமையினுடைய உச்சத்திற்கு ஏற்றவாறு அல்லாஹு தஆலா அவர்கள் கூலி கொடுப்பான். இதே போன்று சூரத்துன் நஹலில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான், வஸ்பிர், நபியே பொறுமையோடு இருங்கள். வமா சபருக இல்லா பில்லா, உம்முடைய பொறுமை அல்லாஹுக்காகவே தவிர வேறு எதற்காகவும் இல்லை, பொறுமையோடு இருங்கள். அதே போன்று சூரா ஆலு இம்ரானுடைய கடைசி வசனம், ஈமான் கொண்டவர்களே, யா ஐயுஹல்லதீன் ஆமனு இஸ்பிரு வசாபிரு, பொறுமையை மேற்கொள்ளுங்கள், பொறுமையுடனேயே நீங்கள் இருந்து விடுங்கள், பொறுமையாகவே இருங்கள் என்று எண்ணற்ற குர்ஆனுடைய வசனம் அல்லாஹு தாலா பொறுமையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றான். சூரத்துல் அஹ்காஃபினுடைய கடைசி வசனம், நபியே பொறுமையோடு இருங்கள், உலுல் அஸ்ம் எப்படி பொறுமையோடு இருந்தார்களோ இது போன்று நீங்கள் பொறுமையோடு இருங்கள். இவர்களுடைய விஷயத்தில் வலா தஸ்தஅஜில் லஹும், நீங்கள் அவசரப்படாதீர்கள். நாம் நினைத்தால் அவர்கள் நம்மை பற்றி பேசுவதை போன்று நாமும் பேசலாம், நாம் நினைத்தால் அவர்கள் நம்மை திட்டுவதை போன்று நாமும் திட்டலாம். இதுக்கு ஒரு நிமிஷம் போதும், ஒரு நொடி போதும். ஆனால் அதை நீங்க செய்யாதீங்கன்ற அல்லாஹு தஆலா வலா தஸ்தஅஜில் லஹும், அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டு விடாதீர்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தானே செஞ்சாங்க. நபி அவர்களை பார்த்து பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் நினைத்திருந்தால் யாரடா பார்த்து பைத்தியம்ன்ற, நீ தாண்டா பைத்தியம் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் நபி அவர்கள் ஒருபோதும் அப்படி சொல்லவில்லை. தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகளிலும் இவர் நபி அவர்களை பார்த்து யார் பைத்தியம் என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து திருப்பி நீதான் பைத்தியம் என்று சொல்லவில்லை. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றக்கூடிய ஒரு முழுமையான முஃமினுடைய அடையாளம். நம்மை திட்டுபவர்களை பார்த்து நாம் பொறுமையை மேற்கொண்டால் அல்லாஹ் இதற்கான கூலியை அவன் தருவான், நமக்கும் அவர்களுக்கும். இப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கஅன்னஹும் யௌம யரவுன மா யுஅதூன லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தன் மின் நஹார். நாளை மறுமை நாளையில் எல்லோரையும் நாம் எழுப்புவோம். இப்படி எழுப்பக்கூடிய நாளையில் இந்த உலகத்தில் அன்பான முறையில் அமைதியான முறையில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடந்தவர்களும் எழுவார்கள். அதிகார திமிரோடு குறை பேசிக்கொண்டு புறம் பேசிக்கொண்டு இருந்தவர்களும் எழுப்பப்படுவார்கள். அல்லாஹுக்கு மாற்றமாக நடந்த அந்த மக்கள் பார்ப்பார்கள் அந்த மறுமை தினத்தை. கஅன்னஹும் யௌம யரவுன மா யுஅதூன் லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தம் மின் நஹார். ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருடங்கள் வாழ்ந்த அந்த மக்கள் நினைப்பார்கள், கொஞ்சம் நேரம் தான் நம்ம உலகத்துல இருந்தோம் போல, ரொம்ப கொஞ்ச நேரம் உலகத்தில் இருந்தோம் போல, இதுக்காகவா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம், இதுக்காகவா நம்ம கண்ணா பின்னான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம், இதுக்காகவா புறம் பேசியே நம்மளுடைய நாட்களை கழித்து கொண்டிருந்தோம் என்று அவர்கள் வருந்துவார்கள். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அன்றைய தினத்தில் நாம் அவர்களை பார்த்துக் கொள்வோம். இப்போ உங்களுக்கு தேவையானது பலாக், குரானையும் ஹதீஸையும் எத்தி வையுங்கள். குரானை சொல்லிக்கிட்டே இருங்கள். குரானை நீங்கள் மக்களுக்கு மத்தியில் பேசிக்கொண்டே இருங்கள். பலாக் ஃபஹல் யுஹ்லகு இல்லல் கௌமுல் ஃபாசிகூன். பாவிகளை தவிர அல்லாஹ்வினுடைய ஹலாக்கிற்கு அழிவிற்கு யாரும் ஆளாக மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சூரத்துல் அஹ்காஃபை அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பின்னால் அடுத்து வரக்கூடிய சூரத்துல் ஜாசியாவிலிருந்து நாம் துவங்குவோம். சூரத்துல் அஹ்காஃபினுடைய தஃசீர் விரிமுறை இத்தோடு இன்ஷா அல்லாஹ் முடிகின்றது. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.